மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. 2025ஆம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் மின்சார கார் விலைகள் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆண்டு முழுவதும் சுவிட்சர்லாந்தில் மின்சார வாகனங்களின் விலை குறையும் என்று நிபுணர்கள் கணித்துள்ளனர். இதற்கு முக்கிய காரணங்கள் வாகனங்களின் அதிகப்படியான விநியோகம் மற்றும் பேட்டரிகளின் விலை குறைதல். இதனால் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வாங்குபவர்களுக்கு மிகவும் மலிவு விலையில் கிடைக்கின்றன. சமீபத்திய ஆண்டுகளில் மின்சார மற்றும் பிளக் இன் ஹைபிரிட் கார் விற்பனை சீராக அதிகரிக்கிறது. இருந்தாலும் கடந்த ஆண்டில் விற்பனை மந்தமாகியுள்ளது. குறைந்த விலைகள் மீண்டும் தேவை அதிகரிக்க உதவும் என்று ஆய்வாளர்கள் நம்புகின்றனர். அதே நேரத்தில் சுவிட்சர்லாந்தின் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சார்ஜிங் உட்கட்டமைப்பை மேம்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. 2025ஆம் ஆண்டின் இறுதிக்குள் நாடு முழுவதும் சுமார் 20,000 சார்ஜிங் நிலையங்கள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் அடுக்குமாடி கட்டிடங்களில் வசிக்கும் மக்களுக்கு சார்ஜிங் அணுகல் மிகப்பெரிய சவால்களில் ஒன்றாகும். சார்ஜிங் நிலையங்களை நிறுவ பல குத்தகைதாரர்கள் தங்கள் வீட்டு உரிமையாளர்களை நம்பியுள்ளனர். ஆனால் அனைத்து சொத்து உரிமையாளர்களும் அவ்வாறு செய்ய தயாராக இல்லை. வாடகைதாரர்களுக்கு அதிக சார்ஜிங் விருப்பங்களை உறுதி செய்ய சிறந்த விதிமுறைகளுக்கு ஆர்வலர்கள் அழைப்பு விடுக்கின்றனர். இருந்தாலும் சுவிஸ் பாராளுமன்றம் இதற்கான கூட்டாட்சி மானியங்களை அறிமுகப்படுத்த மறுத்துவிட்டது. இந்த பிரச்சனையை தனிப்பட்ட மாகாணங்களை கையாள வேண்டும் என்று கூறிவிட்டது. அதிக சார்ஜிங் நிலையங்கள் மற்றும் குறைந்த கார் விலைகளோடு சுவிட்சர்லாந்து மின்சார இயக்கத்திற்கு மாறுதல் 2025ஆம் ஆண்டில் மீண்டும் வேகத்தை எட்டும் என்று நிபுணர்கள் நம்புகின்றனர். ஜெனீவாவில் சமீபத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு சட்டம் வீடு வாங்குபவர்கள் மற்றும் சொத்து உருவாக்குநர்கள் மத்தியில் பரவலான குழப்பத்தையும் கவலையையும் ஏற்படுத்தி வருகிறது. இந்த மாதம் அமலுக்கு வந்த இந்த ஒழுங்குமுறை நியமிக்கப்பட்ட மேம்பாட்டு மண்டலங்களில் சொத்து வாங்குவதற்கு புதிய கட்டுப்பாடுகளை விதிக்கிறது. புதிய விதியின் கீழ் குறைந்தபட்சம் 4 ஆண்டுகளாக மண்டலத்தில் வசித்து ஜெனீவாவில் வருமான வரி செலுத்தும் நபர்கள் மாத்திரமே இந்த பகுதிகளில் சொத்து வாங்க தகுதியுடையவர்கள். குறிப்பாக பிரான்ஸ் அல்லது வார்ட் மண்டலம் போன்ற அண்டை பகுதிகளிலிருந்து ஜெனீவாவுக்கு திரும்பி செல்ல திட்டமிட்டிருந்தவர்களுக்கு இந்த மாற்றம் எதிர்பாராத சிக்கலை உருவாக்குகிறது. சொத்துக்களை வாங்க திட்டமிட்டிருப்பவர்கள் இப்போது தங்கள் கொள்முதலை முடிக்க முடியாமல் தவிக்கின்றனர். இந்த சட்டம் கோடையில் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் சமீப காலம் வரை அதன் விளைவுகள் குறித்து பலர் அறிந்திருக்கவில்லை. இதன் விளைவாக வழக்கறிஞர்கள் மற்றும் நோட்டரிகள் சட்ட விசாரணைகளால் மூழ்கியுள்ளனர். அதே நேரத்தில் ஜெனீவா நீதிமன்றங்கள் இப்போது பாதிக்கப்பட்டவர்களிடமிருந்து ஏராளமான மேன்முறையீடுகளை எதிர்கொள்கின்றன. புதிய ஒழுங்குமுறையை சுற்றியுள்ள நிச்சயமற்ற தன்மை சில சொத்து உருவாக்குநர்கள் சட்டத்தின் முழு தாக்கத்தையும் புரிந்து கொள்ள முடியாமல் விற்பனையை நிறுத்தி வைக்க வழிவகுத்துள்ளது. ஜெனீவாவில் மற்றொரு சர்ச்சைக்குரிய முடிவு வாகன வரி விதிகளில் ஏற்பட்ட திடீர் மாற்றம். சில கார் உரிமையாளர்களை ஆயிரக்கணக்கான பிராங்குகள் அளவுக்கு எதிர்பாராத பில்களால் அதிர்ச்சிக்குள்ளாக்கியதை தொடர்ந்து இது ஏமாற்றத்தை மேலும் அதிகரிக்கிறது. பிராந்திய துறைக்கு பொறுப்பான அமைச்சர் அன்டோனியா ஹாட்ஜர்ஸ் ஆரம்பத்தில் இருந்தே இந்த சட்டத்துக்கு எதிரானவர் என்பதை தெளிவுபடுத்தியுள்ளார். இருப்பினும் இது ஏற்கனவே இயற்றப்பட்டதால் சட்ட சவால்கள் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் அதன் எதிர்காலம் நிச்சயமற்றதாகவே இருக்கிறது.
சுவிட்சர்லாந்துல என்னதான் நடக்குது? அரசியல், சமூகம், பொருளாதாரம் முதல் A to Z அன்றாட நாட்டு நடப்புகளை தினமும் படிச்சு தெரிஞ்சு கொள்ள வேணுமா? சுவிட்சர்லாந்து செய்திகளையும் பயனுள்ள தகவல்களையும் தினமும் காணொலிகளாக பார்க்க வேண்டுமா? உழைத்து கழித்து வீட்டுக்கு வர உங்களுக்கு ஆறுதலா மனக்கவர்ந்த பாடல்களை கேட்க வேண்டுமா? அத்தனைக்கும் இருக்கவே இருக்குது எமது சுவிஸ் தமிழ் ரேடியோ அப்ளிகேஷன். பாடல் கேட்க, பல்சுவை தகவல் அறிய மற்றும் இன்றைய சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் பார்க்க இப்பவே டவுன்லோட் செய்யுங்க.